கடந்த பதிவில் சொன்ன மாதிரி மந்த்ராலயம் ராகவேந்திர கோவிலில் நடக்கின்ற முக்கியமான ஒரு நிகழ்வு தான் இந்த ரத உற்சவம். சில சமயங்களில் கோவிலில் ரொம்ப கூட்டமாக இருக்கிறப்போ உள்ளே போய் ராகவேந்திரர் ஜீவசமாதியை பார்த்து தரிசிக்க முடியாதவங்க இந்த ரதம் வலம் வரப்போ தங்களது தரிசனத்தை நிறைவேற்றிக்கிறாங்க. முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ரதத்தில் வலம் வர்றது பிரகலாதர் தான். இந்த கோவிலில் மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட எல்லா ராகவேந்திரர் கோவில்களிலுமே உற்சவராக பிரகலாதர் தான் இருப்பார். அதுக்கு என்ன காரணம்னா ராகவேந்திரரோட முதல் பிறவி தான் பிரகலாதர். முதலில் பிரம்மாண்டமாக இருக்கும் வெள்ளி யானை வாகனத்தில்தான் பிரகலாதர் வலம் வருகிறார். ஒவ்வொரு ரதத்திற்கும், அதாவது ஒவ்வொரு தேருக்கும் தனித்தனியே கட்டணங்கள் இங்கு வசூலிக்கப்படுகின்றன. முதலில் அந்த யானை ரதமானது கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்த பின்பு பிரகலாதர் அடுத்ததாக சந்தன தேருக்கு மாற்றப்படுகிறார். ஒவ்வொரு முறையும் தேரில் இருந்து உற்சவரை எடுக்கும் போதும் சரி, அடுத்த தேரில் அமர்த்தும் போதும் சரி, தீபாராதனை காட்டுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அந்த யானை ரதத்திலிருந்து எடுக்கப்பட்டு உற்சவரை அடுத்ததாக சந்தன தேரில் அமர்த்துறாங்க. உபயதாரர்களை பொறுத்தே ரத உற்சவம் திட்டமிடப்படுகிறது. நாங்கள் சென்றிருந்த நாளில் மொத்தம் ஐந்து ரதங்கள் இழுக்கப்பட்டன. ஒரு முறை அந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்த பின்பு ரதமானது அதன் இருக்கைக்கு சென்று விடுகிறது. மூன்றாவதாக சந்தன தேரிலிருந்து எடுக்கப்பட்ட உற்சவரை குதிரை வாகனம் கொண்ட ஒரு வெள்ளி தேரில் அமர்த்துகிறார்கள். இங்கு ஒரு சந்தன ரதமும் இரண்டு வெள்ளி ரதங்களும் மற்றும் இரண்டு தங்க ரதங்களும் உள்ளன. எப்படி ராகவேந்திரர் உடைய ஜீவசமாதியை பார்த்து தரிசனம் செஞ்சப்போ ஒரு மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைத்ததோ, அதே அளவிற்கு இந்த ரத உற்சவத்திலும் எங்களால் பெரும் மகிழ்ச்சியை உணர முடிந்தது. நீங்களும் மந்த்ராலயத்தில் இருக்கும் இந்த ராகவேந்திரர் கோவிலுக்கு செல்லும் பொழுது மறக்காமல் இந்த ரத உற்சவத்தையும் கண்டு மகிழுங்கள். உங்களால் நேரில் செல்ல முடியவில்லை என்றால் இந்த காணொளியில் மூலமாகவே உங்களது பிரார்த்தனைகளை செலுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் மந்த்ராலயத்தில் இருக்கும் மற்றொரு முக்கியமான இடமான கோஷாலாவை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
குருவே சரணம்.